ஆபத்தில் யாரை அழைப்பது என்பதற்கான ஒரு சிறிய கதை. ஒரு மரவெட்டி ஒரு மரத்தின் கிளை மீது அமர்ந்து கொண்டு அவன் தான் அமர்ந்திருந்த மரத்தின் கிளைகளை வெட்டி கொண்டிருந்தானாம். உமாதேவியார் பார்த்துவிட்டு, இவன் என்ன முட்டாளாக இருக்கிறானே, கீழே விழுந்து இறந்து விடுவான் போலிருக்கிறதே என்று சிவபெருமானிடம் கேட்டார்கள். அதற்கு சிவபெருமான் உமாதேவியிடம், அவன் உதவிக்கு உன்னை கூப்பிட்டால் நீ போய் காப்பாற்று, என்னை கூப்பிட்டால் நான் காப்பாற்றுகிறேன் என்றார். இருவரும் அடுத்து என்ன நடக்கப் போகிறது என்று ஆவலோடு பார்த்து கொண்டிருந்தார்கள். அவன் அமர்ந்திருந்த மரத்தின் கிளை இறுதியாக முறிந்து விழுந்தது. அவன் ஐயோ என்று கதறிக்கொண்டே கீழே விழுந்தான். விழுந்த வேகத்தில் செத்து போனான். உமாதேவியார், நம் இருவரையுமே அவன் கூப்பிடவில்லையே, என்ன செய்வது, இப்போது அவன் செத்து போய்விட்டானே என்று சிவபெருமானிடம் கேட்டார். அதற்கு சிவன், அவன் யமனின் மனைவி ஐயோவை அல்லவா கூப்பிட்டான், அதான் ஐயோ வந்து அவன் உயிரை எடுத்துக்கொண்டு போய்விட்டாள் என்றார். நீதி: ஆபத்தில் இறைவனின் பெயரைத்தான் அழைக்க வேண்டும். நன்றி.